ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம கிரேவம் பாஸ்மகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் அஸ்ட்ரோ லைஃப் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேசேங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசியாக பலனை பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் கன்னியில் கேது பகவானும் விருச்சிகத்தில் சுக்கரனும் புதனும் இருக்கா தனுசுல சூரியனும் செவ்வாயும் கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் ராகு பகவான் இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் மக நட்சத்திரம் அதாவது சிம்ம ராசியில் தொடங்கி அனுஷ நட்சத்திரம் அதாவது விருச்சிக ராசி வரலும் வந்து இந்த வாரம் போகிறார் இந்த வாரத்தினுடைய சாரங்கள் இதுதான் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்த இல்லையானால் புதன்கிழமை அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கோம் அஷ்டகா அனு அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கோம் பொதுவாகவே பார்த்த இந்த மார்கழி தை மாசி பங்குனி இந்த நான்கு மாதங்களும் தேய்பிரை எட்டாம் நாள் ஏழு எட்டு ஒம்பது இந்த மூன்று நாட்களும் அதாவது சப்தமி அஷ்டமி நவமி அப்படின்ற இந்த மூன்று நாட்களில் எட்டாம் நாளான அஷ்டமி அன்னைக்கு அஷ்டகா அப்படின்னு போட்டிருப்பா அன்னைக்கு வந்து சார்தம் பண்ணும் அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவாளுக்கு அதாவது தக பெற்றோர்கள் இல்லாதவர்கள் திதி கொடுக்கக்கூடிய நாட்களாக சொல்லப்படுகிறது ஏன்னா எங்கேயாவது அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதாவது ஏதாவது ஒரு இதுவில் வந்து விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த அஷ்டகா அனு அஷ்டகாவில் பண்ணுறது வழக்கம் அப்படின்றத வந்து போட்டிருக்கோம் அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாத்தியார் யாரோ அவளை கேட்டுண்டு விஷயத்த செய்யுங்க இந்த வாரத்தில் ஏகாதசி வருது ஏகாதசி அப்படின்னு பார்த்தேன்னா இந்த இந்த வாரம் வந்து ஏழாம் தேதி இன்றைக்கி ஏகாதசி சர்வ ஏகாதசி வைணவர்களுக்கு உண்டான ஒரு பெரிய விசேஷமான நாள் வைகுண்ட ஏகாதசிக்கு அடுத்த ஏகாதசி இது விசேஷமானது இது வந்து தேய்விரையில் வரக்கூடிய ஏகாதசி இந்த ஏ பொதுவாகவே ஏகாதசி அப்படின்னா வைணவர்கள் அன்றைக்கி கார்த்தாலேருந்து குளிச்சுட்டு பெருமாளுக்கு பண்ணுறதும் விஷ்ணு சிவாஸ்னா பாராயணம் பண்ணுறதும் அதை தவிர வந்து எந்த ஒரு இதுவும் சாப்பிடாம உபவாசம் இருக்கிறதும் ஒருவேளை சாப்பிட வேண்டி வந்ததே ஆனால் அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ் உடல்நலம் குன்றியவர்கள் இருந்தாலே இருந்தாலேயானால் அவாளுக்கு வந்து இந்த இல்லைன்னா ஜீரா இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணி போடுறதும் அதாவது ஸ்வீட் மட்டும் பண்ணி போடுறதும் அன்னைக்கு பெருமாளை போய் சேவைச்சுட்டு தீர்த்தம் ஆயிட்டு அடுத்த நாள் அன்னைக்கு தான் வந்து தீர்த்தத்தை சாப்பிட்ணும் அதாவது துவாதசி அன்னைக்கு தான் வந்து அந்த தீர்த்தத்தையை சாப்பிட்ணும் பொதுவாகவே ஏன்னா தீர்த்தம் சாப்பிட்டுட்டோமேனால் ஏகாதசியினுடைய விரதம் கரைஞ்ச கணக்கு பொதுவாகவே வந்து ஏகாதசி அன்னைக்கு பார்த்தாலேயானால் முழுக்க முழுக்க உபவாசம் இருக்கிறது ரொம்ப விசேஷம் சீனியர் சிட்டிசன்ஸு அதை தவிர வந்து ப்ரெக்னென்ட் உமன்ஸ் இவாழெலாம் வந்து இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்காது உடல்நிலை கருதி சில ஆவலர்கள்லாம் சின்ன குழந்தைகள் இவாழ்கள்லாம் வந்து எக்ஸாம்ஷன்ஸ் இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி வந்து இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோன்னா மகரம் கும்பம் மேஷம் மீனம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் அதாவது மகரம் கும்பம் மீனம் மேஷம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்றோம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் அபிஷேகத்துக்கும் திருமஞ்சந்தத்துக்கும் கொடுத்துட்டு போகிறது ரொம்பவும் விசேஷம் அப்படின்றத சொல்கிறேன் அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் ஏன்னா சந்திராஷ்டிரமம் இருக்கும்பொழுது தடங்கள் அதிகமாக வரும் அதனால் பண்ண வேண்டாம்னு சொல்கிறோம் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம் கும்பம் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சனி பகவான் ராசியிலேயே இருக்கார் ஏழரை சனி நடந்துட்டுருக்கு ஜென்ம சனியில் இருக்கீங்க இந்த வாரம் பார்த்த கும்பராசிக்காரர்களுக்கு கும்ப ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக பணத்தில் தட்டுப்பாடு இருக்காது பெரிய பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா முயற்சி ஸ்தான அதிபதி பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றிகரமான முடியக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் சரி ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக சிறு சிறு உடல் நல தொந்தரவுகள் வரும் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாகும் தனிமையாக இருக்க பார்க்க அதனால அதனால் கொஞ்சம் பொதுமக்களோட ஜனரஞ்சகமாக இருக்கிறது உங்களுக்கு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் செவ்வாயும் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார் ஏன்னா தொழிலில் பெரிய அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது கவலைப்பட தேவையில்லை இப்போ செய்யக்கூடிய எல்லா விதமான விஷயங்கள்லையும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடும் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் திருமண யோகம் வந்தாச்சு திருமணத்திற்கு கண்டிப்பாக வந்து ஜாதக பரிவர்த்தனையினால் நல்லபடியாக மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வாரம் பார்த்த இல்லையனால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறார் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்தில் ரெண்டாம் தேதி சாயந்தரம் ஒரு அஞ்சே கால மணி வரலாம் சப்தமத்தில் இருக்கார் இந்த காலகட்டத்தில் குருவின் பார்வை இருக்குது சிம்மமும் சுபப்படுறது சிம்மாதிபதியும் சுபப்படக்கூடிய காலம் சமசப்தமத்தில் இதன் மூலியமாக பார்த்தோன்னா சனி சனி சந்திர யோகம்னு சொல்லக்கூடிய புனர்ப்பு யோகம் புணர்ப்பு தோஷம்னு சொல்லக்கூடிய புனர்ப்பு தோஷம் ஏற்படுறது அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவானை சனி பகவான் பார்வையில் வர்றதுனால சிறு சிறு பிரச்சனைகள் ஏழாம் இடத்துல நடக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும் நண்பர்கள் கூட பேசக்கூடியதில் கொஞ்சம் ஜாகிரத்தையாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திராஷ்டம காலம்னு சொல்லக்கூடியது கேது பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால சந்திராஷ்டமத்தில் பெரிய தாக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை இது என்னைக்குன்னா ரெண்டாம் தேதி சாயந்தரம் ஒரு அஞ்சே காலிலேருந்து அஞ்சாந்தேதி காலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக பார்த்தலையானால் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால புதிய ஒப்பந்தத்தில் எதுவும் கையெழுத்து போட வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க தேவையில்லாமல் வந்து கிரெடிட் கார்டு ஓடிபி கொடுக்குறேன் அது மாதிரி ஏதாவது சொல்லி தேவையற்ற வேலைகளை பண்ணுறதுனால வந்து உங்களுக்கு லாஸ் அதிகமாக வரும் லூஸ் கமெண்ட்ஸ் எதுவும் கொடுக்காதீங்க பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார் அது வந்து அஞ்சாந்தேதி கார்த்தாலிருந்து ஏழாம் தேதி மதியம் வரலம் இருக்கார் ஒன்பதாம் இடத்துல ஏழாம் தேதி மதியம் ஒரு ஒன்றரை மணி வர்லம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும் வெளிவூர் வழிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கக்கூடும் என்ன குரு சந்திர யோகம் அமையிறது கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் பார்வையில் சந்திர பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம் தொழிலில் அபரிமிதமான ஏகம் பார்ட்னர்ஷிப்பில் அதாவது உங்களுடைய ராசிக்கு அரசாங்க அரசு இந்த மாதிரியான உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ப்ரமோஷன் கிடைச்சி ப்ரமோஷன் மூலியமாக வெளியூருக்கு வந்து உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதோ ஷிஃப்ட் பண்ணுறதோ அந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் ஒம்பது பத்து அதிபதிகள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம் அதை தவிர பார்த்த இல்லைனா சந்திரபகவான் பத்தாம் இடத்துல போய் இருக்கார் ஏழாம் தேதி மதியம் ஒன்றரை மணியிலிருந்து அவர் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் பணம் முதலீடு செய்து போடக்கூடிய தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த கும்பராசிக்காரர்கள் அதாவது வந்து இந்த மைனிங் பண்ணுறவா அதை தவிர வந்து இந்த ஸ்கூல் ஹெட் ஆஃப் த அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவா இந்த மாற்றுத்திறனாளிகள் இவ்வாறுகள்லாம் வந்து பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் துப்புரவு தொழிலாளிகளுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் அதில் இருக்கவா அதை தவிர வந்து பொதுவாக வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸ் செக்யூரிட்டி கார்ட்ஸு இவ்வாளுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா நீங்கள் வந்து அவசியமாக பிரத்யங்கரா தேவியை போய் சேவிச்சிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும்